மலையாளத்தில் மோகன்லால் நடிப்பில் வெளியாகி மிகப்பெரிய வெற்றி பெற்ற திரைப்படம்தான் திருஷ்யம். இந்த படத்தில் மோகன்லாலின் மகளாக நடித்து பிரபலமான ஹீரோயின் தான் நடிகை esther anil அவர்கள். இந்த திரைப்படம் தமிழில் பாபநாசம் என்று ரீமேக் செய்யப்பட்டது. இந்த படத்தில் ஹீரோ கமல்ஹாசனாக நடித்தார். படத்தில் கமலின் மகளாக நடித்து தமிழ் சினிமாவில் அறிமுகமானார் esther anil. இந்த திரைப்படம் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்ற மாபெரும் படமாகவும் அமைந்தது. இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு கேரளாவில் பிறந்த இவர் குழந்தை நட்சத்திரமாக மலையாள படங்களில் நடித்து வருகிறார். இரண்டாயிரத்தி பத்தாம் வருடம் நல்லவன் என்ற படத்தின் மூலம் மலையாள சினிமாவிற்கு அறிமுகமானவர். தொடர்ந்து பல படங்களில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகியிருக்கிறார். பின்னர் இவர் மலையாள தொலைக்காட்சியில் நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கியும் உள்ளார். பின்னர் திருஷ்யம் படத்தின் மூலம் மிகவும் பிரபலமும் ஆனார். இவர் மோகன்லாலுடன் ஒரு நாள் வரும், திருஷ்யம் போன்ற ஒரு சில படங்களிலும் நடித்துள்ளார். திருஷ்யத்தின் தமிழ் மற்றும் தெலுங்கு ரீமேக்கிலும் செய்யப்பட்டது. அதிலும் இவர்தான் நடித்தார். இவர் தெலுங்கிலும் திரும்ப அறிமுகமானார். மலையாளத்தில் பல படங்களிலும் நடித்து வருகிறார். அதே சமயம் தெலுங்கில் ஜோகர் என்ற படத்தில் நடித்திருந்தார். பின்னர் ஓலு என்ற மலையாள படத்திலும் நடித்த இவர் ரசிகர்கள் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பை பெற்று வந்தார். இன்ஸ்டாகிராம் ஃப்ரீக்கான இவர் அடிக்கடி தன்னுடைய கவர்ச்சியான ஃபோட்டோக்கள் மற்றும் வீடியோக்களை வெளியிட்டு இளைஞர்களை ஜொல்லுவிட வைத்தும் வருகின்றார். அந்த வகையில் தற்போது வெளியிட்டிருக்கக்கூடிய இவருடைய மாடர்னான ஃபோட்டோஸ் ஒவ்வொன்றும் இளசுகள் அதை பார்த்து அடிமையாகி கொண்டிருக்கின்றனர். அந்த அளவிற்கு கவர்ச்சிகளை அள்ளி தெளித்து ஃபோட்டோக்களை வெளியிட ஆரம்பித்திருக்கிறார் esther anil. இவரை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.